இப்போ நான் எங்கே இருக்கேன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநறுங்குன்றம் திருநறுங்குன்றத்தில் இருக்கேன். இங்கே அப்பண்டநாதர் சுவாமி கோயில்னு சொல்லி ஒரு ச சமண மத கோவில். இந்த சமண மத கோயிலை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டதாக சின்னங்களும் கல்வெட்டுகளும் காணப்படுது. அதை பார்க்கலான்னு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். கோவிலுக்குள்ளே வந்தோடனே பர பாருங்களேன், எங்கள் மேலே பாருங்கள், பழனிமலை முருகன் கோயில் போல் காட்சி கொடுக்குது பாருங்கள். ரெண்டு அடுக்கு சுவர் கோட்டை சுவர்கள் காணப்படுது இங்கே. அதாவது கீழே ஒரு அடுக்கு கோட்டை சுவரும் மேலே ஒரு அடுக்கு கோட்டை சுவரும் காணப்படுது பாருங்கள். பிரம்மாண்டமாக காட்சிகள் தருது அந்த கோட்டை சுவர். இங்கே நம்ம பழனிமலை முருகனும் கோயிலுக்கு வந்து ஒரு உணர்வு இருக்குது. குன்று மேலே தான் அந்த கோவில் இருக்குது. கீழே பழமையான கட்டிடங்கள்லாம் காணப்படுது. இந்த கோவில் ஏதோ திருவிழா நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக பணிகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவிலை வந்து நம்ம படிகள் மூலமாக தான் மேலே ஏறி போக முடியும். வாங்க படி. இந்த கோட்டை சுவரை பார்க்கும்போது தான் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் வித்தியாசமாகவும் இருக்குது. வாங்க மேலே போவோம். இப்போ அந்த குன்றோட அடிவாரத்தை ரைட் சைடு ஒரு வித்தியாசமான சனீஸ்வர பகவான் கோயில் இருக்குது. அதை பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், இது அலாரி மரம். இது வந்து இளத்தலாரின்னு சொல்லுவாங்க. இது அலாரிப்பூ. இது பல நூற்றாண்டுகளை கடந்த மரம் நினைக்கிறேன். மரத்தோட கணத்தை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது ரொம்ப வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம் தான். இங்கே பாருங்கள், அந்த சனீஸ்வர பகவானை பாருங்கள். மேலே வந்து ஒரு சமண மத துறவியோட சிலை செய்து வச்சுருக்கிறாங்க. கீழே பாருங்கள், இது சனீஸ்வர பகவான் காக்கை வாகனத்தில் இருக்கிறாரு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சமண மத துறவி சனீஸ்வர பகவான் செஞ்சுருக்கிறாங்க. கீழே வந்து தமிழ் கட்டு கல்வெட்டுகள் காணப்படுது. இது வந்து பழமையானது, பழமையான சிலை தான் அந்த சிலை. அந்த சிலையோட அமைப்பு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே சமண மத கோயில்களில் எங்கேயும் நம்ம வந்து சனீஸ்வர பகவானை பார்த்ததில்லை. இங்கே பார்க்க வித்தியாசமாக இருக்குது. இப்போ அப்படியே பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே தான் வந்து பாண்டிய மன்னர்கள் அந்த கோவில் கொடுத்த குடைகளை குடைகளை பற்றி அந்த என்னென்ன குடைகள் கொடுத்துருக்காங்க, என்னென்ன சொத்துக்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஒரு கல்வெட்டு காணப்படுது. இங்கே பாருங்கள், மீன் சின்னத்தோட அந்த கல்வெட்டு காணப்படுது. எங்கெல்லாம் மீன் சின்னம் காணப்படுதோ அதெல்லாம் பாண்டிய மன்னர்கள் கட்டிய கோயில்கள். அதனன்ற சான்றாக தான் அந்த பா மீன் சின்னத்தை பொறிச்சு வச்சுருப்பாங்க. இதுக்கு பக்கத்தில் பாருங்கள், ஒரு சிவபெருமானா இல்லை காலபைரவரான்னு தெரியல, ஒருத்தர் நல்லா காட்சி கொடுக்குறாரு. இவரும் இந்த சமண மத கோ கோயிலில் சிலை வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் பாருங்கள், ஒரு அழகிய கலைநயமிக்க ஒரு சமண சிலை காணப்படுது. அது எப்படின்னு பாருங்களேன், பாம்பு மேலே அவர் அமர்ந்திருக்கிறது போல காட்சி கொடுக்குது. கீழே ரெண்டு பெண் தெய்வங்கள் இருக்கிறாங்க.
பக்கத்தில் ரெண்டு நாகர் சிலை அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து மேலே வந்து படி வழியாகத்தான் கோவிலுக்கு போகிறோம். இப்போ நம்ம அடிவாரத்துக்கு படி வழியாக ஏறி இந்த குன்று மேலே ஏற போகிறோம். இங்கே பாருங்கள், படிகள்லாம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். அந்த கைப்பிடியோட அழகாக உருவாக்கியிருக்காங்க. நெளிவு நெளிவாக இந்த ரெண்டு பக்க கைப்பிடி பிடிச்சு போகிறது, அந்த படிகளுக்கு கைப்பிடி உருவாக்கியிருக்காங்க. பழனி மலை முருகன் கோயிலுக்கு ஏறுவது போல் ஏறி போகிறோம். மேலே பாருங்களேன் கோபுரத்தை, கோபுரம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். நாலு நிலை கீழே வர்றதோட நிலையை சுத்த அஞ்சு நிலை உருவாக்கியிருக்கிறாங்க. அதில் துவார பாலகர்கள் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் மற்ற சிலைகளுக்கு பதிலாக சமணர்கள் சிலை அமைக்கப்பட்டு ரெண்டு பெண்கள் வெஞ்சாமரம் வீசுவது போல் அதில் அந்த சுதை சிற்பம் உருவாக்கியிருக்கிறாங்க. வாங்க மேலே போவோம். மேலே அந்த நுழைவாயில் கோபுரத்துக்கு வந்தாச்சு. இந்த நுழைவு கோபுரம். இந்த அமைப்பெல்லாம் பாருங்க, நம்ம சைவ மதத்தில் இருக்க கோயில்கள் போல காணப்படுது. இங்கே வந்து பழமையான தமிழ் எழுத்துக்கள் காணப்படுது பாருங்க. இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் சொத்து கொடுத்தாங்கன்ற விவரத்தை இங்கே குறிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், ஒரு பிரம்மாண்டத்தை பாருங்களேன். இந்த கோட்டை சுவரை மூணு அடுக்குகளாக கட்டப்பட்டிருக்கு பாருங்கள். கீழே இருந்து பாருங்களேன், இந்த குன்றை வந்து குன்றுக்கு பக்கத்துலேயே இந்த செவத்தை எழுப்பியிருக்கிறாங்க. எவ்வளோ பேர் கற்களை வச்சு கட்டி ஒரு அடுக்கு, ரெண்டு அடுக்கு, மூணாவது அடுக்கு மேலே கொண்டு போயிருக்காங்க பாருங்கள். இது எப்படி கட்டி மேலே ஏற்றிருப்பாங்க? சாரம் கட்டி கூட வேலை செஞ்சுருக்க மாட்டாங்க. பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இந்த கற்களெல்லாம் வந்து பாருங்கள், வித்தியாசமாக அந்த சுவரை எழுப்பியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமும் ஆச்சரியமாகவும் இருக்குது. இந்த கோபுரத்தை சமீபமாக இதுக்கு முன்னாடி தான் புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க போல். இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன படிக்கட்டு காணப்படுது. அதில் ஏறி தான் அப்பண்டநாத சுவாமியை பார்க்க முடியும். பேரை கேட்க வித்தியாசமாக இருக்குது, அப்பண்டநாதர். அதனால் வித்தியாசமான பேராக இருக்குது. இந்த சைனா மத கோயில், இந்த சைனா மதத்தில் இந்த கோயில் இருக்குது. அந்த வழிபாடு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குன்றுக்கு வந்துட்டோம் பாருங்கள். இது வர பாறைகள், பாறைக்கு மேலே தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இங்கேருந்து பார்க்கும்போது பாருங்கள், இந்த கிராமத்தோட காட்சி அருமையாக காட்சி கொடுக்குது. இங்கே பாருங்கள், கோபுரத்தை பாருங்கள். கோபுரம் எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்களேன். துவார பாலகர்கள் அமைச்சிருக்கிறாங்க. மேலெல்லாம் அந்த சமண மத துறவிகளோட சிலைகள் தான் காணப்படுது.
இங்கே வந்தோம்னா வரும்போதே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பழைய சமணர்கள், அதாவது ஆதி காலத்தில் வாழ்ந்தக்கூடிய சமணர்கள் தங்கின படுகைகள் இங்கே இருக்குது. அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் சமண படுகைகள். இங்கே பார்க்கலாம் சமண படுகைகளை. உள்ளே பாருங்கள், ஐயோ வவ்வால்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் போக கொஞ்சம் நம்மளுக்கு பயமாக இருக்குது. இது அந்த படுகைகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்குள்ளே தான் சமணர்கள் பள்ளிகள் அமைச்சு பல கலைகளையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க மாணவர்களுக்கு. உள்ள வவ்வால் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே கூட மூணு படுகைகள் இருக்குது. அது ரெண்டாக உடஞ்சிருச்சு. ஓகே, இந்த மேலே ஒரு கோபுரம் தெரியுது பாருங்கள். அந்த விமானத்துக்கு கீழே தான் இந்த அப்பண்டநாதர்னு சொல்லக்கூடிய அந்த சைன மத துறவியோட சிலை வந்து உள்ளே இருக்குது. அதுக்கு மேலே உள்ளே இருக்குது. அதுக்கு மேலே தான் கோபுரங்கள் கட்டியிருக்காங்க மேலே. சுவரை பாருங்கள், அதுக்கு மேலே உள் பிரகாரத்தில் ஒரு சுவர் கட்டியிருக்கிறாங்க. வாங்க இப்போ நம்ம உள்ளே போவோம். கோவிலுக்கு வந்துட்டோம். கோவில் பூட்டி இருக்கு. உள்ள ஏதோ திருப்பணிகள் பண்ணுறாங்க, அதெல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், பழமையான கல்வெட்டுக்களை பாருங்கள். இது இந்த கோவிலுக்கு கொடுத்த குடைகளை, கொடை என்னென்ன நிலபுலங்களை கொடுத்துருக்காங்க, எவ்வளோ சொத்துக்களை கொடுத்துருக்காங்கன்றதை இந்த கல்வெட்டு குறிக்குது. கீழே பாருங்களேன், எவ்வளோ கலைநயமான சிற்ப வேலைப்பாடுகள் காணப்படுதுன்னு பாருங்கள். சிற்ப வேலைப்பாடுகள் இங்கே பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி இந்த பக்கம் பாருங்கள், ஒரு வாயில் வச்சுருக்குறாங்க. இந்த வாயில யானை தந்தங்க துதிக்கை, யானை துதிக்கை இருப்பது போல் அமைச்சிருக்கிறாங்க. இந்த வாசல் என்னமோ அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு அந்த பக்கம் தான் வாசல் வச்சுருக்காங்க நினைக்கிறேன். பாருங்க, பலிபீடம் கூட இங்கே இருக்குது பாருங்க. பலிபீடம் காணப்படுது. கொடிமரம் இப்போ தான் புதுசாக நிறுவியிருக்காங்க நினைக்கிறேன். கொடிமரம் காணப்படுது. கொடிமர ஸ்தம்பம் சொல்லுவாங்க. அந்த கொடிமரம் புதுசாக வச்சுருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட கொடிமரம் வச்சுருக்கிறாங்க. இப்போ தான் புதுசாக நிறு நிறுவி தான் கொடி ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பாருங்களேன், இந்த கிராமம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்த நுழைவாயில் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? புளிய மரங்களால் சூழப்பட்டிருக்கு இடம். இந்த இடம் பூரா ரோடு போகிறது கூட அழகாக தெரியுது பாருங்கள். ரொம்ப பசுமையாக காட்சி கொடுக்குறது, கண்ணுக்கு இனிமையாக. வாங்க எப்படியே போகலாம்.
இந்த மண்டபம் ஒரு மண்டபம் முன்னாடி கா காணப்படுது. மண்டபத்தில் பாருங்கள், சங்கு கூட காணப்படுது பாருங்கள். சங்கு சக்கரம் கீழே தான் சக்கரம் இருக்குது பாருங்க, மேலே சங்கு இருக்குது. எல்லா மதமும் சர்வ மதத்தை அடக்கியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். காணப்படுது. வித்தியாசமாக இருக்குது. இந்த சைன மத கோயில் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே கர சரஸ்வதியோட சிலை கூட வச்சுருக்காங்க பாருங்கள். சரஸ்வதி சிலை வச்சுருக்கிறாங்க. உள்ளே வந்து காலபைரவர் இருக்கார் நினைக்கிறேன். உள்ளுக்குள்ள கோவில் அடை திறந்துருந்தால் உள்ளே அது வழியாக போகலாம். கோயில் அடைச்சிருக்கு. நமக்கு வெளி பிரகாரத்தை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கல்லுலே வந்து அபிஷேகம் பண்ணுவதற்கு ஒரு கெண்டி போல் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இது கல்லுலே பண்ணியிருக்கிறாங்க. சாமிகளை வச்சு அபிஷேகம் பண்ணும்போது இந்த தண்ணி வந்து இது வழியாக வர்றதுக்கு அபிஷேக கண்டின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலோட அமைப்பு வந்து ரொம்ப பழமையானது. இந்த பழமையாக இருந்ததை அப்படியே புதுப்பிச்சிருக்கிறாங்க. இங்கே மேலே வந்து பார்த்தா கூட இங்கே வந்து பழமையான ஒரு அலாரி மரம் இருக்குது பாருங்களேன். எவ்வளோ பெரிய அலாரி மரம் பாருங்கள். எத்தனை நூற்றாண்டாக கடந்ததுன்னு தெரியாது. ரொம்ப பழமையாக இருக்குது இந்த அலாரி மரம். கீழே பாருங்கள் எவ்வளோ மூலிகை இருக்குன்னு. நாய்க்கடுக்கு இருக்குது, கோபுரம் தாங்கி இருக்குது, கிணற்று பாசான் இருக்குது. இந்த இது இன்புறா மூலிகை கூட இங்கே காணப்படுது பாருங்கள். இன்புறான்னு சொல்லக்கூடிய மூலிகை கூட இங்கே இருக்குது. நல்லா மலைகளில் தான் இந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்கும், நம்ம பார்க்க முடிகிறது. இங்கே பாருங்கள், கோட்டை சுவரை பாருங்கள், எவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்க பாருங்களேன். இந்த கற்களெல்லாம் எப்படி மேலே தூக்கிட்டு வந்திருப்பாங்கன்றதே ஆச்சரியமாக இருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு கல்லும் வந்து கிட்டத்தட்ட எப்படி எப்படி கொண்டு வந்திருப்பாங்க. இங்கே இருக்கிறத உடச்சி அப்படியே வச்சு கட்டிட்டாங்க நினைக்கிறேன். இந்த மலையிலேருந்ததை உடச்சி கட்டி இந்த கோபுரத்தோட முழுமையான அந்த இது தெரியுது பாருங்கள் காட்சி. யானை வந்து இருக்குது இங்கே. எங்கே பார்த்தாலும் யானையோட சிற்பம் காணப்படுது. அந்த கோபுரத்தோட யானை சிற்பத்தை அது பண்ணியிருக்கிறாங்க. கிளிகள் வந்து உட்காருது பாருங்க அந்த கோபுரத்தில், பசுங்கிளிகள். இந்த கோவில் சைன மத கோவில் வந்து எனக்கு பார்க்க வித்தியாசமாக தெரியுது. எங்கும் இல்லாத, இந்தியாவில் எங்கும் காணப்படாத அமைப்பில் இந்த கோவில் இருக்குது. இங்கே வந்து எப்படி சொன்னால் சைன மத துறவிகள் வந்து இங்கே இருந்து பள்ளிகள் அமைச்சு இந்த கோவிலை கட்டி கட்டியிருக்காங்க நினைக்கிறேன். எங்கெல்லாம் வந்து குன்றுகள் மலைகள் காணப்படுதோ அங்கெல்லாம் வந்து சமண துறவிகளுடைய அந்த கை க கல் கல்லை செய்யக்கூடிய அந்த கல்வெட்டு வேலைப்பாடுகள் நிறைய இருக்கும். இப்போ நம்ம கோயிலுக்கு பின்புறத்தில் வந்துட்டோம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு பெரிய பாறை இருக்குது. இந்த பாறைக்குள்ளே தான் அந்த சமண தெய்வம் இருக்குது. உள்ள அதுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கு நேராக தான் கோபுரத்தை கட்டியிருக்காங்க. பாருங்க எவ்வளோ பெரிய பாறை. இந்த பாறையை குடஞ்சி இந்த பாறைக்குள்ளே தான் இருக்குது. இப்போ கோயில் திறந்தா நம்ம போய் பார்க்கலாம். கோயில் ஏதோ விசேஷம் வந்ததுனால மூடி வச்சுட்டாங்க. இங்கே மேலே பாருங்கள், ஒரு வேப்ப மரம் கூட இருக்குது பாருங்கள். மேலே வேப்ப மரம் காணப்படுது. இந்த சுவரை வந்து பாருங்கள், ஒரே நேர்த்தியாக பெரும் பெரும் கற்களை கொண்டு இந்த சுவரை கட்டியிருக்கிறாங்க பாருங்கள்.
இந்த வெயில சுடாமல் இருப்பதற்காக அந்த வெள்ளை கலர் இதை அடிச்சிருக்கிறாங்க, பெயிண்ட் அடித்து. அதில் சுடாது, இது வந்து வெப்பம் வந்து இருக்காது, அதனால் அதில் நடக்கிறதுக்காக இதை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து குறிப்பிட்ட மாதத்தில் இதில் வந்து தேர் இழுப்பாங்களாம். இந்த இடத்துல இந்த கோயிலை சுற்றி தேர் வலம் வருமா. தேரெல்லாம் கீழே நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் வெறும் பா பார்க்காத கோயில்கள், இந்த மலைகளில் இருக்க கோயில்கள் பா பார்க்குறோம் பாருங்கள். நல்ல காட்சிகள். இந்த பக்கமாக இந்த மலையை சுற்றி ரோடு வருது. இவ்வளோ குவாரிகள் இருக்குன்னு நினைக்கிறேன் மேலே இந்த பக்கம். இங்கே பாருங்கள், ஒரு வித்தியாசமான பாறையை பார்த்தீங்களா? கிண்ணம் போல் ரவுண்ட் ரவுண்டாக காட்சி தருது பாருங்கள். அது போல் தண்ணி நிற்கும் போல். இப்போ தண்ணியெலாம் வடிஞ்சிருச்சாங்க பாருங்கள். ஒரு பாறை எப்படி இருக்குன்னு. இது எத்தனை நூற்றாண்டாக கடந்த பாறைகள்னு தெரியல. இந்த பாறை மேலே தான், இந்த குன்று மேலே தான் இந்த கோவிலே உருவாக்கப்பட்டிருக்கு. காற்று வர்றது கூட எப்படி வழி வச்சுருக்காங்க பாருங்கள், கல்லை வெட்டி வச்சுருக்குறாங்க. இங்கேருந்து பாருங்கள், அழகாக கேமராவில் பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்கள் அந்த காட்சி. நல்ல பெரிய கோயிலாக கட்டப்பட்டிருக்கு. சமணர்கள் வந்து தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் மலைகள் இருக்கோ அங்கெல்லாம் பள்ளிகளை நிறுவி நிறைய கலைகளை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. பாண்டிய மன்னர்களும் வந்து ஒரு சில காலங்கள் சமண மதத்தை தழுவுனதற்கான சான்றுகளை தான் சமண மதம் வந்து தமிழ்நாட்டில் தலை துவங்கி இருந்துச்சு. அதுக்கான சான்றுகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வித்தியாசமாக இருக்குது. எல்லா மதத்துக்கும் உள்ளடக்கிய கோயிலாக இருக்கிற மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. கோபுரத்தில் கூட கலசங்கள் கூட வச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சைடில் ஒரு கோயில் இருக்குது. நம்ம கோயிலை வலம் வந்த பிறகு ரைட் சைடு ஒரு கோயில் இருக்குது. இது என்ன கோயில்னு போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு விசேஷம் ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அதனால் கொட்டைகள்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. இது இப்போ தான் புதுசாக உருவாக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே கூட பாருங்களேன், அந்த ஓவியங்கள் கூட துரா துவாரபாலகர்கள் ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி தான் துவாரபாலகர் வச்சுருக்கிறாங்க. உள்ளே என்ன சாமி இருக்குன்னு பார்ப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா மார்பிள் சிலை, புத்தரோட சிலை தான் வச்சுருக்கிறாங்க. நாகம் குடைப்பிடிக்கு கீழே இருக்கிறது போல் காட்சி கொடுக்குறார் புத்தரோட இது. பார்க்கவே வித்தியாசமாக இருக்குது. உள்ள விளக்குகள்லாம் ஏற்றப்பட்டிருக்கு.
மேலே நல்ல இயற்கை வளம் சூழ்ந்த இடமா தான் இருக்குது. நல்ல மரங்களும் வேப்ப மரங்கள் அதிகம் காணப்படுது. கோயிலில் திருப்பணி நடக்கிறதுனால அப்பாண்ட அப்பாண்டைநாதரை பார்க்க முடியல. அதனால் வெளியிலே தரிசனம் பண்ணியாச்சு. நீங்களும் ஒரு நாள் டைம் இருந்தால் கண்டிப்பாக அந்த அப்பாண்டைநாத சுவாமி கோயிலுக்கு வாங்க. இது வந்து ஒரு சைன மத கோயில், பார்க்குறதுக்கே வித்தியாசமாகவும் பிரமிப்பு நிறைந்த கோயிலாகவும் பார்க்கப்படுது. நீங்களும் வந்து இந்த நேரில் வந்து பார்த்தா நீங்கன்னா தான் புரிஞ்சுக்குவீங்க. இது எனக்கு பார்க்குறதுக்கு விசித்திரமாக இருக்குது. நீங்கள் ஒரு நாள் நேரடியாக வந்து பாருங்கள். பார்த்து இதெல்லாம் வந்து நம்ம தமிழோட எழுத்துக்கள் எல்லாம் எவ்வளோ பரிமாற்றம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்றதை இப்படி நம்ம வந்து கல்வெட்டுக்களை பார்த்தா தான் தெரிஞ்சுக்கிற முடியும். கண்டிப்பாக ஒரு நாள் டைம் இருக்கும்பொழுது நீங்களும் வந்து நேரத்தை ஒதுக்கி இந்த அப்பாண்டைநாத சுவாமி கோயிலில் வந்து பாருங்கள்.